வணக்கம். விவசாயத்தை கையில் எடுத்த நாள்லேருந்து பலவிதமான சந்தோஷமான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. கிராம சூழல், இயற்கையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல், அது எல்லாம் சரி. ஆனால் நம்ம செய்ய நினைக்கக்கூடிய இயற்கை விவசாயம், அதில் கற்றல், அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சவால்கள், இதை வந்து எப்பையும் சில விஷயங்களை நான் சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணால் கூட பல விஷயங்கள் பதிவு பண்ணுறதில்ல. எதிர்மறையான கருத்துக்களை நம்ம வந்து பதிவு பண்ணோன்னா பலருக்கும் இந்த விவசாயத்து மேலே ஒரு நாட்டம் இல்லாமல் போயிடலாம், இது சவாலான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தோணலாம். அதை மிகைப்படுத்தி கூட ஒரு ஒரு காணொலி பார்க்கும்போது அது மிகைப்படுத்திய ஒரு விஷயமா கூட அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அப்போ பலரும் வந்து விவசாயத்தை கையில் எடுக்கணும். ரசாயன விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கு இன்னும் நம்ம எளிமையான வழிகளை கண்டுபிடிச்சி அந்த வழிகளை வந்து நம்ம வந்து சொல்லணுமே தவிர கஷ்டங்களை, அதில் இருக்கக்கூடிய சவால்களை அதையே எப்பயுமே பதிவு பண்ணுறதா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம எதையும் பதிவு பண்ணுறதில்ல. ஆனால் இன்றைக்கி ரொம்ப மன வருத்தத்தோடு இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். நான் முத முத விவசாயத்தை கையில் எடுத்த உடனே இங்கே சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட முப்பத்தாறுக்கு முப்பத்தாறு ஒரு உணவுக்காடு, பல பல அடுக்கு சாகுபடி முறையில் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பது சென்டில் இதை ரெடி பண்ணோம். ஒரு எழுநூறு மரங்கள் உள்ள நட்டோம். பல்வேறு விதமான மரங்கள், அதிகப்படியாக வாழை, முருங்கை, முன்னாடி பாக்கு, தென்னை, உள்ள சப்போட்டா, சீத்தா, பப்பாளி, இப்படி பல்வேறு விதமான மரங்களை வச்சோம். ஆனால் அந்த ஆரம்ப கட்டத்தில் கலை மேம்பாடை பற்றி அதிகமாக அனுபவம் இல்லாதனால நாலரை அடி இடைவெளியில் ஒரு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கும் இடையில நாலரை அடி தான் இடைவெளி இருக்கும். ஸோ உள்ளே டிராக்டர் போய் உழுக முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால் அந்த களையை எடுக்கிறது வந்து ரொம்ப சிரமமாயிடுச்சு. இந்த நிலம் நிறைய களை வரக்கூடிய, இன்னும் குறிப்பாக அருகம்புல் நிறைய, இது ஃபுல்லாக அருகம்புல் தான், அருகம்புல் நிறைய வரக்கூடிய இடம். இந்த அருகம்புல் வந்து அருகுபோல் தலை தோங்கி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சின்ன ஒரு அருகோட ஒரு காம்பு இருந்தால் கூட அந்த அருகு வந்து அது தழைச்சி வந்துடும். மழை பெஞ்சதுன்னா அப்படியே அது படர்ந்துடும். அதை கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப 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 கஷ்டம். ஈவன் ரசாயன விவசாயத்தில் கூட இந்த அருகு அருகை கட்டுப்படுத்துறதுக்கு மருந்துகள் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட அருகு அதிகமாக வந்துட்டனால இந்த உணவு காட்டை பராமரிக்கிறதுல சில சிக்கல்கள் இருந்தது. ஆனாலும் இது நமக்கு நிறைய படிப்பினையை கொடுத்தது. இதுக்குள்ளர நம்ம நட்டு வச்சு வளர்க்கக்கூடிய மரங்களை தாண்டி நிறைய குருவிகளும் பறவைகளும் கிளிகளும் கொண்டு வந்து நட்ட மரங்கள் ஏராளம். உள்ளுக்குள்ளர குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மரங்கள் நான் நட்டதில்லை, அதுவே வந்தது. சில கொய்யா மரம், சில மலைவேம்பு, இப்படி சில மரங்கள் வந்து புளிய மரம் கூட உள்ளே எங்கேயோ பார்த்தேன் நான். ஆனால் அது எல்லாமே இது ஒரு படிப்பினையாக இருக்கட்டும், வளர்ந்து வரட்டும், மரங்கள் வளரட்டும். அது வந்து பார்த்திங்கன்னா மலை நெல்லிக்காய் எல்லாம் வளர்ந்து வரட்டும், வர்றது வரட்டும். நம்ம வந்து பின்னால் இந்த நிலத்தை இன்னும் கொஞ்சம் சரி செஞ்சு அப்போ நம்ம இன்னும் அதை மேம்படுத்திக்கலாம். அது வரைக்கும் இந்த நிலம் தன்னை தன்னைத்தானே மேம்படுத்திக்கிட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எப்போயாவது தண்ணி விடுறது, எப்போயாவது, அது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். எப்போயாவது தண்ணி விடுவோம். மற்றபடி இந்த காடு தன்னைத்தானே செழிப்பாக்கி வளர்ந்துக்கிட்டு இருந்தது. இதுக்குள்ளர என்ன காய்ச்சிருக்கு, என்ன செய்யணும் அப்படின்னு கூட வந்து பார்க்க முடியாது. பாருங்கள், முருங்கை. இந்த முருங்கை நான் நிறைய இடங்களில் வச்சு வராமல் போயிருக்கு. ஆனால் இங்கே உள்ள முருங்கை நிறைய காய் காய்ச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்ம அவங்களுடைய போக்கில் விட்டுட்டோம். இந்த இது வந்து மலைவேம்பு நம்ம வச்சு வளர்த்ததில்லை. இது குருவிகள் கொண்டு வந்து விதை போட்டு அந்த விதையிலிருந்து வந்தது தான். ஸோ இது மாதிரி இங்கே இருக்கிற புளிய மரம் இங்கே பாருங்கள். புளி வந்து நான் வைக்கலை, அங்கே ஒரு மரம் புளிய மரம் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படி பல மரங்கள் வந்து இயற்கையாகவே வளர்ந்துக்கிட்டு இருக்கனால இது அதனுடைய போக்கில் விட்டுறலாம். தண்ணி மட்டும் ரொம்ப தேவைப்படுற நேரத்தில் கொடுக்கலாம். மற்றபடி இதிலிருந்து நம்ம என்ன படிப்பினை எடுத்துக்க போகிறோம், இது எப்படி தானாக வளருது, இந்த சூழலுக்கு இங்கே ஒரு பல்லுயிர் சூழலை அதுவே கட்டமைச்சு இருக்குது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக அதை விட்டுட்டோம் அந்த நிலத்தை. ஆனால் இந்த இயற்கையின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய மனிதர்கள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வன்மம், நம்ம மாடு மேய்க்கிறதுக்கு மாடுகளை நம்மளுடைய நிலத்துக்குள்ளே கொண்டு வராதிங்கன்னு சொல்கிறோம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட.
மாடு மேய்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, சந்தோஷம். நம்மகிட்டையும் மாடு இருக்குது, நம்ம மாடை மேய்க்கிறோம். மாடு மேய்க்கும்போது நம்ம கூடவே நிற்கிறோம். மாடுகளை அது போய் பயிரை கடிச்சிடாமல், வச்சக்கூடிய செடிகளை கடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு கூடயே நின்று அதை பார்க்குறோம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாடு அவங்களுக்கு முக்கியமான பிரதானமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அந்த மாட்டை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு அவங்க வேறு வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த மாடுகள் வந்து புல் மட்டும் மேயாது, நம்ம வச்சிருக்கக்கூடிய பயிரை மேயும், நான் வைக்கக்கூடிய மரங்களை கடிச்சிரும். இப்போ ஒரு மரத்தை வச்சு நம்ம அதை ரொம்ப அரும்பாடுபட்டு அது வளர்த்துட்ருப்போம். அது அங்கே அந்த இடத்துல ஒரு மரம் வந்துச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும்னு. ஆனால் அந்த மரத்தை கடிச்சிரும். அது ரொம்ப நமக்கு வருத்தத்தை தரும். அப்போ அதெல்லாம் நம்ம சொன்னோன்னா அவங்க ரொம்ப அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. அது மாடு கடிக்க தாங்க செய்யும் அப்படின்னு பேசின பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இருக்காங்க. அதனால் நான் மாடு பக்கத்தில் இருக்கிறவங்கள கொண்டு வந்து மேய்க்க கூடாதுன்னே நான் சொல்லுவேன். அதில் வந்த ஒரு காழ்ப்புணர்ச்சின்னு நினைக்கிறேன். இந்த முழுமையாக இந்த காட்டை ஃபுல்லாக எரித்து இந்த மாதிரி சாம்பலாக பஸ்பமாகி கிடக்கு இந்த உணவு காடு. இது ரெண்டு நாள் ஆச்சு. ஆனால் இதனுடைய பாதிப்பை நான் இந்த பக்கம் வந்து பாதி பார்க்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு நான் வாழை மரங்கள், ஒரு வாழை மரம் தெருவுக்குள்ளர ஊருக்குள்ளர எங்கே கிடந்தாலும் அதை கொண்டு வந்து நம்மளுடைய காய்கறி பெட்டுக்குள்ளார போடுவேன். இங்கே நூறு நூற்றம்பதுக்கும் மேலான வாழை இருந்தது. இதை கழிக்கலாம், கழித்து இதிலேருந்து எடுத்து கொண்டு போயும் அடுத்து போடக்கூடிய பெட்டில் போடலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாருங்கள், எல்லாம் சாம்பலாகி நிற்கிது. இதுவும் ஒரு பட்டறிவு. நீங்கள் எவ்வளவு நட்போட எவ்வளவு இணக்கமாக பேசினாலும் அவர்களுக்கு சாதகமாக ஒரு விஷயம் நம்ம செய்யலை அப்படின்னா ஒரு காட்டை எரிக்கிறதுக்கும் துணிவாங்க அப்படிங்கிறது புரிய வந்திருக்கு. பார்க்கலாம். இயற்கைக்கு நன்றி. இந்த இடத்த நம்ம எப்படி சரி பண்ணி எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுங்கிறத யோசிக்கலாம். ஒருவேளை இதுவே கூட அதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். இருக்கிறதெல்லாம் திரும்ப எடுத்துட்டு புதுசாக இங்கே ஏதாவது செய்கிறதுக்கான வாய்ப்பாக கூட அமையும். நன்றி.